Erode மாவட்டம் கவுந்தபாடி சரௌண்டிங்கில் ரெண்டு ஏக்கர் சாலிட்டாக விவசாய பூமி விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு எட்ஜிலேயே ஊரை ஒட்டியே இருக்குது உங்களுக்கு. தார் ரோட்டில் இருந்து ஒரு நூறு அடி தூரம் காங்கிரீட் ரோடு வருதுங்க தோட்டத்துக்கு. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸோடு நிற்கிதுங்க. குறிப்பாக தண்ணி வசதியான ஏரியாவில் இருக்குது. செழிப்பான விவசாய பூமி இதுங்க. தேவைப்படுறீங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், பேசிக்கலாம். இந்த பூமியோட பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் வெறும் அறுபத்தி அஞ்சு லட்சம் தான். நம்ம இன்னும் கொஞ்சம் குறைச்சியும் பேசலாம். நீங்கள் தேவைப்படுறீங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், பேசிக்கலாம். பூமி வந்து ஊரடி தோட்டமாக இருக்குது உங்களுக்கு. நாளைக்கு வீடு கட்டி அப்படியே செட்டிலாக இருந்துக்கலாம். உங்களுக்கு பாருங்கள், கிணற பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக தண்ணி இருக்குது வந்து பாருங்கள். தேவைப்படுறீங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், பேசிக்கலாம். இந்த பூமி செம்மண் பூமிங்க. மண்ணோட தன்மை சூப்பராக இருக்கும் உங்களுக்கு விவசாயத்துக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இதோட லொக்கேஷனுமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு அது ரோடு விட்டு எவ்வளோ டிஸ்டன்ஸில் தோட்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் கூகுள் மேப்லேயே. ஸோ அந்த வீடுகளில் எவ்வளோ நிறையா வீடு இருக்கும் அந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கு வந்து தடம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஒரு பன்னெண்டு அடி தடம். ஸோ அந்த தடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி போர்ஷன் ரைட் சைடும் ஒரு பாதி போர்ஷன் லெஃப்ட் சைடும் இருக்கும். சென்டரில் மட்டும்தான் தடம். அந்த தடத்தை வந்து இது நம்ம ரெண்டு ஏக்கர் விட்டால் இன்னும் ஒருத்தருக்கு மட்டும்தான் கூட்டு சேருங்க. ஒரு நாற்பது சென்ட் காட்டுக்காரருக்கு மட்டும்தான் அந்த இடத்துல யூஸ் பண்ணுவார் அந்த தடத்தை அடிஷ்னலாக. மற்றபடி யாரும் நம்ம நாற்பது சென்ட்டுக்காரரும் இந்த ரெண்டு ஏக்கருக்காரங்க தான் அந்த தடத்தை யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், பேசிக்கலாம், காண்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் பார்த்துக்கலாம் பூமியை. பாருங்கள், மண்ணை பாருங்கள் எந்தளவுக்கு செந்நிறமாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்மண் பூமி தான். இது வந்து பார்த்திங்கன்னா வடபக்கம் வந்து அதான் வடகிழக்கு வந்து சரிவாக இருக்கும். தென்மே தென்மேற்கு மேலே மேடாகவும் வடகிழக்கு வந்து கொஞ்சம் டவுனாகவும் இருக்கும். வாஸ்து பிரகாரம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் தாராளமாக விருப்பம் இருந்தால் இந்த பூமியை கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம்.
இல்லை, அந்த கிணத்துக்கு மேலே கொஞ்சம் இல்லை.
ஆஹா, Okay okay.
ஆமாம், அப்படி போய் அந்த வேப்பமரம் இருக்கு வந்து நேராக அப்படி போயிடுது. அது அப்படி வந்து அது அப்படி போயிடுது. ஆ.
அப்படி போய் அங்கே போகுது.
ஆ அது அது இல்லை, அது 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 நிற்கிறது வரைக்கும் அது வேப்பம் இருக்குல்ல, அது வேப்பத்துக்கு நேரம்.
ம் ம் ஸோ அந்த வேப்ப மரத்துலேருந்து நேராக தேக்கு மரத்து வரைக்கும்.
ஆ, அந்த வேலி அப்படி நேரம் நேரம் அந்த ஒரு பக்கம் இல்லாத இருக்குது. இப்படி வந்து இப்படி வந்து இப்படி போயிருந்துச்சுங்களே.
எத்தனை கரெக்டாக?
ரெண்டு ஏக்கரா.
ரெண்டு ஏக்கர் ரவுண்டா?
ஆ கிணறு தனி.
தனி கிணறு, தனி சர்வீஸு.
என்னண்ணா சொல்லுங்கண்ணா.
தடை இருக்குதுங்க. தடத்தை ஒட்டி இந்த பக்கம் கொஞ்சம் பூமி.
அது நம்மளுது அங்குதா.
இதே இந்த தடத்துக்கு இந்த பக்கம் ரெண்டு பிட்டா இருக்குது.
ஆனால் பாட்டி நல்ல பாட்டியா? சரி இருக்கா பேசுங்க.
ரெண்டு ஏக்கர் சரியாக. அந்த வளர்ந்த சோளம் இருக்கு இல்லைங்க, அதுக்கு உள்பக்கம் அந்த வேப்ப மரத்துலேருந்து ஸ்ட்ரெயிட் லைனு அந்த தேக்கு வரைக்கும்.
கொடுத்தது தான், ஆனால் முன்குத்தது தான். பணமெல்லாம் திருப்பி முன்குத்தல ஒன்றரை லட்சம்.